கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். உன் தேவனாய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதனால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீயோ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய். நீங்க ஆள பிறந்தவங்க, அதை மறந்துட வேண்டாம். உங்களுக்கு ஆளுகிற உரிமையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நியாயாதிபதிகள் எட்டாவது அதிகாரத்துல கிதியோன் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானதை செய்து மீதியானியர் ஜனங்களுக்கு முன்பாக மகா பெரிய விடுதலையை கொடுத்ததால் இந்த மீதியானிய ஜனங்கள் நீயும் உன் குமாரரும் உன் குமாரருடைய குமாரரும் எங்களை ஆளுவார்கள் என்று ஒரு பெரிய ஒப்பந்தம் பண்றாங்க. இது நியாயாதிபதிகள் எட்டுல இருக்கு. ரெண்டு ராஜாக்கள் ஒன்று ராஜாக்கள் பத்தாவது அதிகாரத்துல பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் பத்துல யெகூ கர்த்தருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, யெகூ கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யேசபேலுடைய குடும்பத்துக்கு செய்ததால் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த வார்த்தை, சந்ததி நான்கு தலைமுறைக்கு சிங்காசனத்தில் இருப்பார்கள். ஒன்னு ரெண்டு இல்ல, நாலு தலைமுறைக்கு. நீங்களும் நானும் கர்த்தருடைய பார்வைக்கு கர்த்தருக்கு சித்தமானதை நம்ம செய்தா நாலு தலைமுறை இந்த பூமியில ஆளுகிற ஒரு உன்னத ஒரு அனுபவத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அதனால ஆளுகிற ஒரு கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல சொல்றார், நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். ஆதாமு உருவாக்கி ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்துல பாருங்க, உன்னை ஆளுகிறவனாய் ஆளக்கடவீர்கள் என்று அவனுக்கு கையில எல்லாம் கொடுத்தார். அவன் இழந்து போனான். நீங்களும் நானும் கர்த்தருடைய வேதத்தின்படி நடந்து கர்த்தருக்காய் ஜீவித்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்தால், கர்த்தருக்கு பிரியமானதை செய்தால் உங்கள் சந்ததிகள் மூன்று தலைமுறை என்ன நான்கு தலைமுறைக்கு சிங்காசனத்தில் இருப்பார்கள். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினொன்னு பன்னெண்டுல சொல்றார். தாவீதை பார்த்து சொன்ன, கர்ப்பத்தின் கனி சிங்காசனத்தில் இருக்கும் என்று கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார். சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறார். நீ உன் சந்ததி இந்த பூமியில சிங்காசனத்தில் இருப்பாங்க. நான் சொல்றேன், அநேகர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு ஆண்டவர் சிம்மாசனத்தை ஆயத்தப்படுத்தார். அநேகர் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுவீங்க, சிங்காசனம் ஆயத்தம் பண்ணப்பட்டது. கர்ப்பத்தின் கனி ஆசி, கர்ப்பமே இல்லைன்னு சொல்லி நினைப்பீங்க.
ஆண்டவர் புத்திர பாக்கியத்தை கொடுத்து சிங்காசனத்தில் ஆளுகிற உன்னத இடத்துக்கு கொண்டு போவார். இப்படி இந்த பூமியில நீங்கள் கடன் கொடுப்பீர்கள், கடன் வாங்க மாட்டீர்கள். குடும்பத்தை தேவ சமாதானம், கொலோசியர்ல சொல்ற தேவ சமாதானம் உங்களை ஆளக்கடவுது. இந்த நாள்ல இருந்து உங்கள் குடும்பத்துல தேவ சமாதானம் ஆளும். தேவன் உங்களை ஆளுவார். நீங்கள் ஆள நீங்கள் ஆளப்படுவீர்கள் அல்ல, நீங்க ஜனங்களை ஆள்வீர்கள். உங்க கீழே ஒரு ப்ரமோஷன் உங்களை தேடி வரும், உயர்ந்த இடம் உங்களை தேடி வரும். எப்படி யோசேப்பு இரண்டாவதாய் உயர்த்தப்பட்டானோ, தானியேல் உயர்த்தப்பட்டது போல இந்த நாளிலிருந்து ஒரு உயர்வை காண்பீர்கள். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்கு வருகிறோம். நீ ஆளுவாய் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. நாங்க கடன் கொடுப்போம், கடன் வாங்க மாட்டோம். வாங்குற கடனை கொடுத்துருவோம். ஆண்டவரே, நாங்கள் ஜனங்களை இல்லை, எங்களுடைய ப்ரொமோஷன்களை தேடி வருது. அநேகர் இன்டர்வியூல செலக்டட் ஆக போறீங்க, அநேகர் ஃபாரினுக்கு கொண்டு போக போறீங்க. உங்க கர்ப்பத்தை இப்படி ஆசீர்வதிப்பேன். இந்த நாள்ல இருந்து குடும்பத்தை தேவ சமாதானம் ஆளும். நீங்கள் குடும்பத்தை ஆளப்போவீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கிருபை சமாதானம் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆளட்டும். ஆண்டவரே, கிருபை சூழ்ந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.